இலங்கையின் ஊவா மாகாணம் ella wellawaya வீதியில் இன்று இரவு பேருந்து ஒன்று பள்ளத்தில் விழுந்ததில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. இருபத்தி நான்காவது கிலோமீட்டர் தூணுக்கு அருகிலிருந்து கவிழ்ந்து சுமார் நானூறு மீட்டர் பள்ளத்திற்கு குறித்த பேருந்து கவிழ்ந்து சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பிந்தி கிடைத்த தகவலின்படி இந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்தாக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பதினைந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. ella wellawaya வீதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் இருவர் உயிரிழந்திருப்பதாக முன்னர் தகவல் வெளியிடப்பட்டது. இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் சம்பவ இடத்தில் இராணுவத்தினரால் மீட்பு நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விபத்திற்கான காரணம் குறித்து அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். தங்காலையிலிருந்து எல்லாவிற்கு சுற்றுலா சென்ற தங்காலை நகரசபை ஊழியர்கள் குழு ஒன்று தங்காலைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தால் ஏற்பட்ட சேதம் குறித்து இதுவரை எந்த தகவலும் அறியப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.